தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட, வில்லிசை பாட, வில்லிசை பாட வந்தருள்வாய் தலைமகளே.
ஆமா ஆமா
கொலை பரப்ப பாட்டு பாடியே பறக்க வந்தோம், பறக்க வந்தோம், பறக்க வந்தோம்.
ஆமா என்னம்மா? ஆமா
தந்தனே நானே. பசுமை பாரம்பரியம் பற்றி வில்லிசையில் பாட வந்தோம்.
பசுமை பாரம்பரியம் பற்றி வில்லிசையில் பாட வந்தோம்.
பசுந்தமிழ் மொழியாலே கலை விழாவில், கலை விழாவில், கலை விழாவில் கருத்துடன் பாட வந்தோம்.
ஆமா ஆமா கருத்துடன் பாட வந்தோம்.
இங்கே அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் புன்னகை பூத்தபடி அமர்ந்திருக்கும் நடுவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் எங்கள் அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கும் எங்கள் முல்லை குழுவினரின் கரம் குவித்த சிரம் தாழ வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாம இங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
நீங்க கூப்பிட்டீங்கன்னு வந்திருக்கோம்.
சொன்னாதானே தெரியும்.
பசுமையும் பாரம்பரியத்தையும் பத்தி வில்லுப்பாட்டு பாட வந்திருக்கோம்.
ஆமா, முதல்ல பசுமைனா என்னன்னு சொல்லுங்கக்கா.
ஊரெங்கோ மரம் இருக்கும், ஊர் நடுவே குளம் இருக்கும்.
ஊரெங்கும் மரம் இருக்கும், ஊர் நடுவே குளம் இருக்கும்.
உள்ளத உள்ளபடியே சொல்லுதங்கேளு, சொல்லுதங்கேளு, சொல்லுதங்கேளு.
ஆமா ஆமா
தந்தனே நானே.
தந்தனே நானே.
ஊர்ல எல்லா இடத்துலயும் பச்சை பசேல்னு மரங்கள் இருக்கும். குளத்துல பூக்கள் பூத்திருக்கும். வயலுல நெல், கரும்பு, வாழை, இஞ்சி, மஞ்சள் ஆகியவை அணை நீர், ஆற்று நீர் மூலமா விளைஞ்சிருக்கும். இது எல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுதான் பசுமை.
இப்பதாங்க பசுமைனா என்னன்னே தெரிஞ்சிருக்கு.
அக்கா, அப்ப நகரத்துல இருக்கிறவங்க என்னக்கா பண்ணுவாங்க?
நம்ம கிராமத்தை பசுமையா வச்சிருக்க மாதிரி நகரத்துல இருக்கவங்க வீடா பசுமை வீடா மாத்தலாம்.
பசுமை வீடா அப்படின்னா என்னக்கா?
மாடி தோட்டம் வைக்கணும், மழை நீரை சேமிக்கணும்.
மாடி தோட்டம் வைக்கணும், மழை நீரை சேமிக்கணும்.
மக்கும் மக்கா குப்பைகளை தக்கபடியே, தக்கபடியே, தக்கபடியே தரம் பிரிக்க வேணுமுங்க.
ஆமா ஆமா தரம் பிரிக்க வேணுங்க.
மாடி தோட்டம் வச்சு குளிர்ந்த காத்தையும் காய்கனிகளையும் பெறலாம். மழை நீரை சேமிச்சு நிலத்தடி நீர் மட்டத்தையும் உயர்த்தலாம். மக்கும் குப்பைகளை மண்ணுக்கு உரமாகவும் மக்கா குப்பைகளை மறுசுழற்சிக்கும் அனுப்பி வைக்கலாம். இப்போ பசுமையை பத்தி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, ரொம்ப நல்லா புரிஞ்சிச்சுக்கா. ரொம்ப நன்றிக்கா.
ஏக்கா, பாரம்பரியத்தை பத்தி கொஞ்சம் எடுத்து விடுங்கக்கா.
வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
வழி வழியாய் வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
குழந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம்.
குழந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம்.
பழங்களும் காய்களும் உண்டதும் பாரம்பரியம்.
பழங்களும் காய்களும் கொண்டதும் பாரம்பரியம்.
இப்படின்னு நம்ம முன்னோர்கள் வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கை முறை, அவர்களுடைய கலாச்சார பழக்க வழக்க முறைகள் எல்லாத்தையும் தான் நம்ம பாரம்பரியம்னு சொல்றோம்.
ஆனா அக்கா, அந்த காலத்துல எல்லா சின்ன பிள்ளைங்களும் டிவி ஆன் பண்ணி சோட்டா பீம், லிட்டில் சிங்கம், டோரிமான் இந்த மாதிரி தான்க்கா பார்க்காங்க. அது மட்டுமா, நம்ம ஸ்கூல் பசங்க, வாலிப பசங்க, எல்லா பசங்களும் செல்லுல ஆன் பண்ணி ஃப்ரீ ஃபயர் தான்க்கா விளையாடுதாங்க. நம்ம காலத்துல விளையாண்ட விளையாட்டெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
கபடி, கண்ணாமூச்சி, கிட்டிப்புள், பல்லாங்குழி,
கபடி, கண்ணாமூச்சி, கிட்டிப்புள், பல்லாங்குழி,
பம்பர, பச்சை குதிரை, பரமபதம், கோழி குண்டு.
பம்பர, பச்சை குதிரை, பரமபதம், கோலி குண்டு. என்னக்கா பாரம்பரியம் அவ்வளவுதானா?
இன்னும் இருக்கு, பாடுறேன் கேளு. கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம்,
கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம்,
வில்லு பாட்டு, பரதம், தெருக்கூத்து, பொம்மலாட்டம்.
வில்லு பாட்டு, கரகம், தெருக்கூத்து, பொம்மலாட்டம்.
இதே போன்று இசைக்கருவிகளான வீணை, மத்தளம், நாதஸ்வரம்னு நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பாரம்பரிய மருத்துவம், பாரம்பரிய உணவு முறை, பாரம்பரிய திருவிழாக்கள் எல்லாம் நம்ம அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்றதுக்கு நம்ம முன்னோர்கள் சொன்னது. இப்போ பசுமையும் பாரம்பரியத்தையும் பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, ரொம்ப நல்லா புரிஞ்சிச்சுக்கா. ரொம்ப நன்றிக்கா.
பாரம்பரியம் வீட்டை காக்கும், பசுமை நாட்டை காக்கும்.
பாரம்பரியம் வீட்டை காக்கும், பசுமை நாட்டை காக்கும்.
வாழியவே பல்லாண்டு காலம்,
வாழியவே பல்லாண்டு காலம்,
வாழியவே பல்லாண்டு காலம்.
வாழியவே பல்லாண்டு காலம்.
இதை கேட்டவர்களுக்கு எங்கள் முல்லை குழுவினரின் கரம் குவித்த சிரம் தாழ நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, நன்றி,
நன்றி.